நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது தமிழ் வந்து எழிலுக்கு வந்து பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே தமிழ் எழில் ரெண்டு பேரும் வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கை வந்து முடிச்சுட்டு அங்கிட்டு நடந்து வர மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே ஒரு வந்து டீச்சர் வராங்க. வந்துட்டு மேடம் போய் கையெழுத்து போட்டு போங்க, பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு எழில் போகிறாரு. இல்லை சார் நீங்கள் இருங்க, நான் போய் கையெழுத்து போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம எழில் வந்து தனியாக இருக்கார். அதை பார்த்துட்டு அங்கிட்டு ஒரு ஸ்டாஃப் வராங்க. வந்த உடனே நம்ம இவர் இருக்கார்ல எழில்கிட்ட வந்து சார் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை என் என்னோடய கான்டாக்ட் நம்பர் எதுக்கு, குழந்தையெல்லாம் வந்து தமிழ் தான் பார்த்துக்கிறா, அதனால் வந்து அவளோட நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க, எது ஒன்றுனா அவளுக்கு கால் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் எது ஒன்றுனா உங்களுக்கு கால் பண்ணுற மாதிரி இருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஸ்டாஃப் சொல்கிறாங்க. உடனே இல்லை நான் வந்து எனி டைம் பிஸியாக இருப்பேன், அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் தமிழே கான்டாக்ட் பண்ணுங்கள், அதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சும்மா கொடுங்க சார் கான்டாக்ட் நம்பர் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அந்த லேடி விட மாட்டாங்க போலயே, ஒரு நிமிஷம் இருங்க இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நான் வந்து போயிடுறாங்க. தப்பிச்சோம் பொழைச்சோம் அங்கிட்டு இருந்து போயிட்டு அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு அங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம தமிழ் வந்து கையெழுத்து போட்டு வர்ற வழியில் ஒரு நாள் வந்து அஞ்சலி கிட்ட வந்து தொந்தரவு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனை வந்து திட்டுனாங்கல்ல, அந்த பையன் வந்து மறைச்சி நிற்கான். என்னடா வழி மறைச்சி நிற்காங்கிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. பாய்ஸ் கம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கூட ஒரு 3 பசங்க சேர்ந்துடுறாங்க. மொத்தம் 4 பசங்க சேர்ந்துடுறாங்க. டேய் இதெல்லாம் தப்புடா வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. பாய்ஸ் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க கையிலேருந்து ஒரு வாட்டர் கன் வச்சுருக்காங்க. அதை வச்சு துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. விடு விடுன்னு நம்ம தமிழ் வந்து பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்குள்ளே பார்த்தா பின்னாடி ஒரு கயிறை வேறு கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து தமிழ் வந்து தடி கீழே வந்துடுறாங்க. கீழே வந்தோடனே பாய்ஸ் அட்டாக் அப்படின்னு சொன்னோடனையும் நம்ம தமிழ் மேலே வந்து அப்படியே அந்த வாட்டர் கன்னை வச்சு தண்ணி அடித்து விட்டுறாங்க. தண்ணியே நிப்பாட்டுங்களா நிப்பாட்டுங்களா தமிழ் சொல்கிறாங்க. இவங்க விடுற மாதிரி தெரியல. அந்த பக்கம் பார்த்தா நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து அந்த ஸ்டாஃபுக்கு பயந்து பயந்து ஒவ்வொரு தூணுக்கெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு ஓடி ஒளிஞ்சு போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டுக்கு அடுத்து தமிழ் வந்து எந்திரிச்சு ஓட்டுற மாதிரி காட்டுறாங்க. திடு திருன்னு எந்திரிச்சு ஓடுறாங்க. ஓடும்போது பார்த்தா அந்த பசங்க விரட்டுறாங்க. ஒரு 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 இடத்துல வந்து தமிழ் வந்து இந்த பக்கம் ஓடி வந்துடுறாங்க. நம்ம அந்த பாய்ஸ் எல்லாம் அந்த பக்கம் போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவர் ஓடி வராருல, வெளியில் ஓடி வராருல, ரெண்டு பேரும் வந்து பார்த்து இடிச்சுக்கிறாங்க. எதுக்கு ஓடி வரீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. சார் ஒரு நாள் வந்து அஞ்சலியை ஒரு பையன் திட்டுனா சொல்லி திட்டுன்னு வஞ்சனில் அவனை பதிலுக்கு அவன் இன்னைக்கு வந்து என்னை பழி வாங்குற துரத்திட்டு வரான் சார், அதான் ஓடி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு ஓடி வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எழில்கிட்ட தமிழ் கேட்குறாங்க. அதுக்கு வந்து எழில் சொல்கிறாரு, இல்லை அந்த ஸ்டாஃப் வந்து நம்பர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதான் சரின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு சார் கொடுக்க வேண்டியதானே, நீங்கள் ஃபஸ்ட்டே அவங்க வந்து உங்களை சிங்கிளான்னு கேட்டப்போ இல்லை நான் சிங்கிள் இல்லை, 4 குழந்தைக்கு அப்பான்னு சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு இப்போ நீங்கள் வந்து சிங்கிள்னு சொல்லிட்டீங்க, அதனால தான் உங்கள் பின்னாடியே சுற்றுறாங்க, நம்பர் கொடுங்க சார் கொடுங்க சார், நான் வேணால் கொடுக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கொடு கொடு, நீ நம்பர் கொடு, நான் அந்த பாய்ஸ் எல்லாம் கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி எழில் சொல்கிறாங்க. ஐயா வேணாம் சார் வேணாம் சார், வாங்க சார் அந்த இடத்த விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் காரில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. காரில் அப்படியே மெதுவாக வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து எழில் வந்து கேட்குறாரு, எப்படி தமிழ் அதுக்குள்ளே குழந்தைகளை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்ட, எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இதில் என்ன சார் இருக்குது, நம்மளும் குழந்தைகளை மாதிரி மாறி அவங்க மனசுக்கு புரிஞ்ச மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா நம்மகிட்ட எல்லாத்தையுமே சொல்லுவாங்க, இதில் என்ன இருக்குது பெருசாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து எழில் வந்து வாழ்த்துறாரு. ஒரு இடத்துல போனோடனே சார் ஓரமாக கார் நிப்பாட்டுங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் சொல்கிறாங்க. எதுக்கு அப்படிங்கிற மாதிரி எழில் கேட்காரு. சார் நிப்பாட்டுங்க சார் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஒரு வாரத்தில் கார் நிப்பாட்டிடுறாங்க. விறுவிறுன்னு போயிட்டு ஒரு மொபைல் கடையில் போய் மொபைல் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்தோம், இந்தாங்க சார் உங்கள் ஒய்ஃபோட மொபைல் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம எழிலுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. ஆமாம் இந்த மொபைல் எப்படி நீ அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீங்கள் அன்றைக்கி என்னை காப்பாற்றுறதுக்கு சண்டை போட்டிங்களா, அன்றைக்கி உங்கள் இந்த மொபைல் கீழே வந்துருச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து நான் தான் ரிப்பேர் பார்த்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப thanks, எனக்கு இந்த மொபைல் எவ்வளோ பிடிக்கணும் உனக்கு தெரியும்ல, அதனால தான் நீ இப்படி பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாங்க. சார் ஒரு 2500 ரூபா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எதுக்கு அப்படிங்கிற மாதிரி எழில் கேட்காங்க. மொபைல் ரிப்பேர் ஆகிருக்கல, அதை ரிப்பேர் பார்த்துருக்கோம்ல அதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. போகிற இடத்துல வந்து நம்ம எழில் வந்து தமிழை வந்து வீட்டில் விட்டுட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டல் போயிடுறாரு. வீட்டில் வந்து நம்ம எழிலோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ராமையா கிட்ட பொருளெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் அளவு எல்லாம் கால் பண்ணி கேட்டுக்கோ, என்னென்ன குழந்தைகளுக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோ, அதுக்கடுத்து வந்து அவளுக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராமையா வந்து சொல்கிறாரு, ஐயா அம்மா சாக்லேட் வந்து வேண்டாம், சாக்லேட் மட்டும் வாங்குறது தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஐயா திட்டுவார், அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாக்லேட் என்ன அவனா திங்க போகிறான், குழந்தைங்க தானே திங்க போகிறாங்க, குழந்தைகளுக்கு ஒரு நாள் கொடுக்க போகிறோம், அதில் என்ன இருக்குது, அதனால் சாக்லேட் 2 பாக்கெட்டை போடு. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து சின்ன வயசுலேயே ஒரே நாளே 4 சாக்லேட் திம்பான், அவன் இப்போ தான் இப்படி மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி எழிலோட அம்மா சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே தமிழ் அங்கிட்டிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவங்க ஏதோ எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்துட்டு, அம்மா என்னம்மா எழுதுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைம்மா நாளைக்கு வந்து எழில் இருக்கான்ல, அவன் வந்து சிந்துவை மொத மொத மீட் பண்ண அந்த அனாதை ஆசிரமத்துக்கு வந்து போய் இது பண்ணணும், அதாவது சாப்பாடு குழந்தைகளுக்கு எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாளைக்கு தான் அந்த அவன் வந்து மீட் பண்ண நாள், அதனால் வந்து வருஷம் வருஷம் அவன் வந்து மறக்காமல் கொடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாருக்கு இவ்வளோ சிந்து உங்கள் மேலே இவ்வளோ பாசம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் கேட்காங்க. அவனுக்கு அளவு கடந்த பாசம் இருந்துச்சுமா, எது அணு அணுவாக ரசிப்பான் அவங்க ஒய்ஃபை, எதுனாலும் கேட்டவொடனே வாங்கி கொடுத்துருவான், ஆனால் விதி வந்து அவங்களை இவ்வளோ சீக்கிரம் பிரிச்சிரும் அப்படின்னு எனக்கு தெரியாதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து எழிலோட அம்மா சொல்கிறாங்க. விடுங்கம்மா ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம தமிழ் சரி விடுங்க, இனிமேல் ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது, சரி ராமையா எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடு, சாப்பாடுக்கு கேட்ரிங் அந்த வழக்கமாக கூப்பிட்றவங்கள கூப்பிட்டுரு, கரெக்டான டயத்துக்கு வந்துடணும், குழந்தைங்கெல்லாம் பசி தாங்க மாட்டாங்க, அதெல்லாம் முக்கியமாக சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியம்மா நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் வேணால் சமைக்கிறேன், எதுக்கு வெளியில் குழந்தைகளுக்கு நம்ம கையாக நம்ம ஆசையாக சமைச்சு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சமைச்சிருவியா, 25 பேர் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எழிலோட அம்மா அதெல்லாம் சமைச்சிருவோம்மா, நீங்கள் பாத்திரம் மட்டும் ரெடி பண்ணுங்க நான் சமைச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு நீ வீட்டிலே சும்மா இருந்துப்ப, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, சமைக்க மாட்டேன் அப்படின்னு ராமையா சொல்கிறாங்க. நீங்கள் தான் சும்மா இருப்பீங்க, காரை ஓட்ட வேண்டியது வந்து வேண்டியது சும்மா இருக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை விட ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, தமிழே சமைக்கட்டும், தமிழ் நீ சமைச்சிரு, ராமையா நீ சாப்பாடை தவிர எல்லா வேலையும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடே வந்து முடிச்சிடுறாங்க.